ஜானகீகாந்தஸ்மரணம் ஜெய் ஜெய் ராம ராமா. உத்பலாவதகே திவ்யே விமானே புஷ்கரே க்ஷணம் சௌரிராஜமஹம் வந்தே சதா சர்வாங்கசுந்தரம். ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வவித்யானாம் ஹயக்ரீவமுபாஸ்மஹே. உத்கீத பிரணவோத்கீத சர்வவாகீஸ்வரேஸ்வரா சர்வவேதமயா சிந்தியா சர்வம் போதய போதய. இந்த வருடம் ஹயக்ரீவர் ட்ரஸ்ட் நடத்தும் ஹயக்ரீவ சகித பூவராஹ லக்ஷ்மீ நரசிம்ம ஜப ஹோம யஜ்ஞமானது 20ஆம் ஆண்டு வெகு விமர்சையாக அயோத்தியா அஸ்வமேத மகாமண்டபத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த உற்சவத்தின் அங்கமாக இன்று 4ஆம் தினம். இந்த 4வது நாளில் ஆண்டாள் கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா என்று எடுத்துரைத்தது போல மூட நெய் பெய்து முழங்கை வழிவார இங்கே 100 தடா அக்கார அடிசல் உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று 100 வைதிகர்களுக்கு நடுவே எம்பெருமான் வேதபாராயணம் அன்வைத்து ரிக்வேதம், சாமவேதம், யஜுர்வேதம், அதர்வண வேதங்க பாராயணங்கள் நடைபெற்று அந்த ஆனந்தத்தில் மேலும் மகாபூர்ணாகுதி காண உள்ளார். இன்று மாலை சரியாக 6 மணி அளவில் ஒரு 108 கன்னியா குழந்தைகளுடன் கன்னியா பூஜையும் பிரம்மச்சாரி பூஜையும் நடைபெறவுள்ளது. அதனைத் தொடர்ந்து நாளை மகா பூர்ணாகுதிக்கு அனைத்து பக்த பெருமக்களும் ஒன்று திரண்டு வந்திருந்து ஹயக்ரீவர் உற்சவத்தை நடத்தி கொடுக்க வேணுமாய் பிரார்த்தித்துக் கொள்கிறோம். ஹயக்ரீவ உற்சவத்தின் மகிமை 20 ஆண்டுகள் தொடர்ந்துள்ளது என்றால் அதற்கு தாங்களே காரணம் என்பதையும் மனதில் வைத்துக்கொண்டு மேலும் இந்த உற்சவத்தை சிறப்பிக்க 25 வருடங்கள், 50 வருடங்கள் தலைமுறை தலைமுறையாக இந்த உற்சவத்தை நடத்தி கொடுக்க வேணுமாய் அனைவரிடமும் கரம் கூர்த்தி பிரார்த்தித்துக் கொள்கின்றோம். ஜெய் ஸ்ரீராம். ராம் ராம்.